இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். ஒரு கலனில் A மற்றும் B ஆகிய இரண்டு திரவங்களின் கலவை செவன் is to five என்ற விகிதத்தில் உள்ளது. அதாவது ஏ பி கொடுத்துருக்காங்க, அதோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க செவன் is to five. அதை எப்போ எப்படி எழுதுவோம்? எந்த ரேஷியோன்னு தெரியாதனால செவன் எக்ஸ் ஃபைவ் எக்ஸ்ன்னு எழுதுவோம் இல்லையா? ஒம்பது லிட்டர் கலவையை அகற்றிடுறாங்களாம். இப்போ ஒம்பது லிட்டர் கலவையை வந்து நம்ம அகற்றணும். அப்போ இது எப்படி, இப்போது இந்த இது ரெண்டும் தனித்தனியாக இருக்கு இல்லையா? இப்போ இதில் ஒம்பது லிட்டர் கலவை வந்து மிக்சிங்கில் தான் போயிருக்கும். அப்போ இதில் எவ்வளோ போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்தோட ரேஷியோவில் தான் போயிருக்கும். இப்போ செவன் எக்ஸில் அப்படியே நம்ம நைன் போடக்கூடாது, ஏன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்கிற இதில் இருந்து தான் கலவையை அகற்றியிருக்காங்க. அப்போ எப்படி வரும்னா டோட்டல் எவ்வளோ? டுவெல். ஓகேவா? டுவெல் எக்ஸு, அதில் செவன் எக்ஸு. ஓகேவா? அதில் ஒம்பது லிட்டர் தான் போயிருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸு, டோட்டல் எவ்வளோ? டுவெல் எக்ஸு, அதில் எத்தனை லிட்ரு? ஃபைவ் எக்ஸு, அதில் நைன் லிட்டர் தான் போயிருக்கும். எடுத்துட்டாங்களா? ரெண்டுலேயும் நைன் லிட்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒம்பது லிட்டரை வந்து பியில் மட்டும் சேர்க்கிறதா சொல்லியிருக்காங்க. பி கலனை பி திரவத்தால் நிரப்பும். அந்த ஒம்பது லிட்டர் எடுத்து பியில் மட்டும் சேர்த்திடுறாங்க. ஓகேவா? இப்போ எவ்வளோனா செவன் is to nine. இப்போது இது சிம்பிளை பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இந்த எக்ஸு இந்த எக்ஸு கேன்சல் ஆயிரும். இங்கே வந்து செவன் இன்ட்டு டுவெல் போட்டிங்கன்னா எயிட்டி ஃபோர் எக்ஸ்ன்னு வருமா? நைன் இன்ட்டு செவன் நம்மளுக்கு தெரியும் sixty three divided by twelve. Okay, இங்கே ஃபைவ் இன்ட்டு டுவெல் சிக்ஸ்டி, இங்கே சிக்ஸ்டி எக்ஸ், இது five into nine forty five. இந்த டுவெல் இருக்கு இல்லையா? டுவெல்ல வந்து நம்ம இங்கே எல்சிஎம் எடுத்துட்டிங்கன்னா நைன் இன்ட்டு டுவெல்னு வரும். அப்போ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டுன்னு வரும் பை டுவெல். ஓகே, ஸோ இதை சிம்பிளை பண்ணுங்கள். ஸோ இதோட ரேஷியோ கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ அதுக்கு ஈக்குவல் பண்ணிடலாம். ஈக்குவல் பண்ணிங்கன்னா என்ன வரும்? Eighty four x minus sixty three by twelve divided by, இது சிம்பிளை பண்ணிங்கன்னா sixty x, one hundred and எயிட்டில் ஃபார்ட்டி ஃபைவ் போச்சுன்னா உங்களுக்கு ப்ளஸ் சிக்ஸ்டி த்ரீன்னு வரும். Plus sixty three by twelve which is equal to seven by nine கொடுத்துருக்காங்க. இந்த டுவெல் இந்த டுவெல்லும் கேன்சல் ஆயிரும். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். நைன் இன்ட்டு எயிட்டி ஃபோர் எக்ஸை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா seven fifty x minus five sixty seven வருது. இதை எடுத்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா செவன் இன்ட்டு சிக்ஸ்டி மல்டிப்ளை பண்ணிங்கன்னா சிக்ஸ் செவன் சார் ஃபார்ட்டி டூவா, அப்போ four twenty x, sixty three into நைன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபார்ட்டி ஒன்று வருது. ஓகேவா? ஸோ எக்ஸ் எல்லாம் ஒரு சைட் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு three hundred and thirty six எக்ஸுன்னு வருது. ஓகேங்களா? Which is equal to இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டுன்னு வருது. ஸோ எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ thousand eight divided by three hundred thirty six divide பண்ணால் எனக்கு த்ரீன்னு வருது. ஸோ நான் எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஏழு எவ்வளோ இருந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஸ்டார்டிங்கில் ஏழு எவ்வளோன்னு எடுத்துக்கிட்டோம்? Seven X. அப்போது இதை செவனால் மல்டிப்ளை பண்ணும். அப்போ seven three sir twenty one litre தான் இந்த சம்மோட ஆன்சர். ஓகேவா? கரெக்ட் ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ. ஓகே.